ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 400வது ஸ்லோகம். இதில் இந்த பாதுகையிலிருந்து எழுகின்ற நாதத்தை பற்றி பேசுகிறார். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, விசேஷமான ஸ்லோகம். எப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்கு. அந்தர்ன்யஸ்தைஹி மணிபிஹி உதிதம் பாதுகே ரங்கபந்தோ மந்தம் மந்தம் நிஹிதச்சரணே மஞ்சுளம் தே நிநாதம் பஸ்யந்தி ஆதிக்ரம பரிணதேஹ ப்ராக்தனீம் த்வாம் பராயா மன்யே மித்ரா வருண விஷயாத் உச்சரந்தீம் அவஸ்தாம். அந்தர்ன்யஸ்தைஹ உதிதம் பாதுகே ரங்கபந்தோ மந்தம் மந்தம் விஹிதச்சரணே மஞ்சுளம் தே நிநாதம் பஸ்யந்தி ஆதிக்ரம பரிணதேஹ ப்ராக்தனீம் தாம் பராய தாம் பராய தாம் பரா தாம் பராயா தாம் பராயா தாம் பராயா தாம் பராயா மன்யே மித்ரவருண விஷயாத் உச்சரந்தீம் அவஸ்தாம். இந்த ஸ்லோகம் பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அந்தர்ன்யஸ்தைஹி மணிபிகி உதிதம் பாதுகே ரங்கபந்தோ மந்தம் மந்தம் விகிதச்சரணே மஞ்சுளம் தே நிநாதம். தே நிநாதம், உம்முடைய அந்த ஒலி, பாதுகையினுடைய ஒலி இருக்கே, அது ரொம்ப இனிமையானதுன்னு ஆரம்பிக்கிறாரு. மஞ்சுளம்னா ரொம்ப குறைவான சத்தம் உடையதுன்னு புரிஞ்சுக்கலாம். பெருமாள் என்ன பண்ணால் உதித்தம் எழுந்துகிறார். அதுக்கப்புறம் தன் பாதுகையை அணிகிறார், கொஞ்சம் நடக்கிறார். அப்போ ஒரு சத்தம் வருது. முதல் ஸ்டெப்பில் வர சத்தம் நம்ம காதில் விழாததில்லை, அவ்வளோ குறைவாக இருக்கிறது. மந்தம் மந்தம் மெதுவாக நடைய ஆரம்பிக்கிறான் பெருமான். நிகிதான்னா நிகிதச்சரணே அடி எடுத்து வைக்கிறார். அப்படி இதோட முதல் வரியில் இருக்கிற இந்த அர்த்தம் இதுதான். பெருமாள் ஆரம்பத்தில் செய்கின்ற நடையை பற்றி, அதனால் எழுகின்ற பாதுகைகளினுடைய ஒலி மிகவும் குறைவாக இருக்கிறது என்பதை பற்றி சொல்கிறார். அப்புறம் பெருமாள் நடக்க நடக்க அந்த பாதுகைகளின் ஒலி ஜாஸ்தியாக போய் எல்லோரும் கேட்கும்படியாக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இப்போது இதுக்கும் மேலே இதை நம்ம வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பண்ணி இணைக்க அவ்வளவு சுலபமாக இல்லை. அதனால் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தத்தை இங்கே பார்க்கலாம் நம்ம. இதுதான் ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். சுவாமி தேசிகன் பாதுகா மணி ரத்னங்களின் ஒலியை சற்று விசேஷமாக விளக்குகிறார். ஸ்ரீரங்கநாதன் காலையில் எழுந்து பாதுகை அணிகிறான், நடக்கத் தொடங்குகிறான். முதல் அடி எடுத்து வைக்கும் பொழுது பாதுகையின் ஒலி நம் காதில் விழாத அளவுக்கு குறைவாக இருக்கிறது. அவன் மேலும் 3 அடிகளை எடுத்து வைக்க பாதுகையில் அவன் திருவடி அழுத்தமாக பதிகிறது. அதனால் பாதுகை எழுப்பும் ஒலியும் அதிகரிக்கிறது. கூடுகின்ற இந்த பாதுகைகள் ஒலியை மனித உடலில் நாம் எழுப்பும் ஒலியோடு ஒப்பிடுகிறார் சுவாமி தேசிகன். நாம் எழுப்பும் ஒலி 4 நிலைகளை கடந்து மற்றவர்களால் கேட்கப்படும் அளவுக்கு அதிகரிக்கிறது. உயிர் மூச்சால் கட்டுப்படுத்தப்படும் அந்த நிலைகள் பரா, பஸ்யந்தி, மத்தியமா மற்றும் வைகரி. இந்த 4 நிலையில தான் நம்ம பேச ஆரம்பித்த அப்புறம் மற்றவர்களுடைய காதுக்கு விழும்படியாக நம்முடைய ஒலி அதிகரித்து கொண்டே போகிறது. இது அந்த காலத்தில் சயின்ஸ். இது புரிஞ்சுங்களா? இதோட கம்பேர் பண்ணுறார், இதோட ஒப்பிடுகிறார் பெருமான் நடக்க ஆரம்பிக்கிறத பற்றி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். முதல் எடுத்து அடி எடுத்து வைக்கும் பொழுது நம் காதில் பாதுகைகளின் ஒலி விழுவதில்லை. ஒன்றாக எடுத்து வைக்க அது அதிகரித்து நம் காதில் விழுகிறதுன்னு நம்ம புரிஞ்சிட்டோம். அதே மாதிரி தான் மனித ஒலியும் ஆரம்பத்தில் ஒலி விழறதில்லை. அப்புறம் போக போக இந்த குரல் வளை தாண்டி வரும்போது தான் நமக்கு சத்தம் வெளியில் வருது. அதுக்கு கீழே 3 நிலைகள் இருக்கின்றன என்பது இந்த ஸ்லோகத்துலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ இதுதான் ஸ்லோகத்தோட பொதுவான விஷயம். உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஸ்லோகத்தை இன்னொரு தடவை படிச்சுடலாம். இதனோட மெசேஜ் உங்களுக்கு கிடைச்சது தான் சந்தோஷம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? अन्तर्न्यस्तै उदितं पादुके रङ्गबन्धो मन्दं मन्दं निहितचरणे मञ्जुलं ते निनादं पश्यन्ति आदिक्रम परिणतेः प्राक्तनीं तां पराया मन्ये मित्र वरुण विषयात् उच्चरन्तीम् அவஸ்தாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.